நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. செப்பறை அழகிய கூத்த பெருமாள் திருவடிகள் போற்றி போற்றி. சிவகாமி அம்பாள் திருவடிகள் போற்றி போற்றி. திருநெல்வேலி மாவட்டம் இராஜவல்லிபுரம் செப்பறை அழகிய கூத்தர் திருக்கோவில் மார்கழி திருவாதிரை திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் உழவாரப்பணி நடைபெற்றது. இருபத்து ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற உழவாரப்பணியில் பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, கோவில்பட்டி, தூத்துக்குடி போன்ற ஊர்களை சேர்ந்த சுமார் இருநூற்றி ஐம்பது சிவனடியார் பெருமக்கள் கலந்து கொண்டு மதில் சுவர்கள் வெள்ளை அடித்து காவி வர்ணங்கள் பூசுதல், சிவசிவ என்று எழுதுதல், கோவில் பிரகாரங்கள் உட்புறம் வெளிப்புறம் பகுதிகளை சுத்தம் செய்தல், பித்தளை விளக்கு திருவாச்சிகள் பூசி சுத்தம் செய்தல் போன்ற பணிகளை திறம்பட செய்து எம்பெருமான் அருள் பெற்றனர். சிறப்பு அன்னம் பாலிப்பு நடைபெற்றது. இப்பணிகளை ஆடல் அரசன் அருட்பணி அறக்கட்டளை அடியார் பெருமக்கள் செவ்வனே செய்திருந்தனர். ஆடையில் அரசன் அருட்பணி அறக்கட்டளை உழவாரப்பணிக்குழு, பாளையங்கோட்டை. நன்றி.
என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். பொன்னும் பொருளும் அள்ளித் தருவான், உடன் போதுமென்ற மனதையும் சொல்லித் தருவான். பொன்னும் பொருளும் அள்ளித் தருவான், உடன் போதுமென்ற மனதையும் சொல்லித் தருவான். பேரும் புகழும் பெற்றுத் தருவான். ஆ